அனைவருக்கும் வணக்கங்க. ரெண்டரை ஏக்கரில் ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங்லேயே விற்பனைக்கு வந்திருக்கிற அருமையான செம்மண் பூமிங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணும்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு ஏதாவது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த லேண்டோட மொத்த ஏரியா ரெண்டரை ஏக்கருங்க. ரெண்டரை ஏக்கருமே முழுமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மண் வளம் நல்லா இருக்கக்கூடிய பூமிங்க. செம்மண் பூமி எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு நீங்களே பாருங்கள் வீடியோவில். சரௌண்டிங் எல்லாமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு வர்ற பூமிங்க. சுற்றியுமே எல்லாம் தோப்புங்க. இந்த பூமியினோட பாசன வசதிக்கு திருமூர்த்திமலை டேம்லேருந்து வரல பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இதுக்கு இருக்குங்க. கிளை வாய்க்காலை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. தலைமடை பாசனங்க. பூமியினோட ஷேப் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. எந்த சைடு இழுத்து இல்லாமல் ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த ரெண்டரை ஏக்கர் ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே நீங்கள் எந்த வகையான பயிர் வைக்கிறனாலும் ட்ரிப் இரிகேஷன் மூலமாக நீங்கள் வச்சுக்கலாங்க. அது போக இதுக்குள்ளே ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. ஆல்ரெடி நிறைய இருக்கிற லேண்டுலேருந்து இந்த லேண்டை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ரெண்டரை ஏக்கர் மட்டும் தனியாக. அதனால் சர்வீஸ் மட்டும் கொடுத்துருவாங்க, ஃப்ரீ சர்வீஸு. அதுக்கான போர் அல்லது கிணறு நம்ம தான் வெட்ட வேண்டி இருக்குங்க. இந்த ஏரியாவில் சரௌண்டிங் வந்து நல்லா செழிப்பான ஏரியாவாக இருக்கிறனால போரோ கிணறோ பண்ணாலும் ஈஸியாக தண்ணி கிடைக்குங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. பக்கத்தில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு இந்த மாதிரி நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றியுமே எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் தான், பாதுகாப்பான ஏரியாவில் இருக்குங்க. ரோட் ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்கனால ரோடு ஆக்சஸ் பற்றி பிரச்சனை இல்லைங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷனுங்க. நீங்கள் சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த லேண்ட் கண்டிப்பாக செட் ஆகுங்க. வாங்கி டெவலப் பண்ணி தென்னந்தோப்பு போடுற மாதிரி ஐடியா இருந்தாலும் அதுக்கும் செட் ஆகுங்க. உள்ள ஃபார்ம் ஹவுஸ் போட்டு உள்ளேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு மல்டி பர்பஸ் பூமிங்க. பூமி வாஸ்துப்படியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. வடக்கு சரிவாகவும் வந்துருங்க. இந்த மாதிரி பர்ஃபெக்டான ஒரு லேண்ட் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய ஒரு பூமிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது PAP பாசனம் பாயக்கூடிய மடைங்க. இது வந்து நம்ம லேண்டுக்கு தனியாக வந்துருங்க. லேண்டுக்குள்ளேயே வந்துருங்க. கிளை வாய்க்கால் பிரிஞ்சு வர்ற இன்னொரு வாய்க்கால் இதுங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி சர்வீஸ் இருக்கிறனால போர் போட்டு தொட்டி கட்டுறனால கட்டிக்கலாங்க. இல்லை ஒரு வேளை கிணறு வெட்டணும் அப்படின்னு நினச்சாலும் வெட்டிக்கலாங்க. நம்மளோட கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
நீங்கள் தென்னந்தோப்பு போடுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுற நீங்கள் விரும்பக்கூடிய வெரைட்டியை செலக்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் தென்னங்கன்று தோப்பு அல்லது தென்னந்தோப்பு வாங்கினீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற வெரைட்டி தான் நீங்கள் வாங்க முடியும். இதில் வந்து உங்களுக்கு தேவையான வெரைட்டி நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கலாங்க. மண் வளம் நல்லா இருக்கிறனால நல்ல செம்மண் பூமிங்க. ஈல்டு வந்து கண்டிப்பாக நல்லா வருங்க எந்த ஒரு பயிர் பண்ணாலும். இதுக்கு முன்னாடி வந்து பூசணி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து அறுவடை முடிஞ்சதுங்க. தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி காய்கறி வகைகளும் வந்து தொடர்ந்து போடுவாங்க. நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு பயிரும் நம்ம போட்டுக்கலாங்க. இந்த பூமி இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம்ங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி போகிற ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ரீச் ஆயிடலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கருங்க. நீங்கள் ஒரு கோடி ரூபா பட்ஜெட் ரேஞ்சில் ஏதாவது ஒரு விவசாய நிலம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. பிடிச்சதுன்னா இன்னும் கூட ரேட் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.